விராட் கோலியின் சதம் பாகிஸ்தானை வெளியேற்றியது இந்தியா. பாகிஸ்தானுக்கு எதிராக துபாயில் நடைபெற்ற சாம்பியன் லீக் தொடரில் கோலி சதம் அடிக்க இந்தியா அணி ஆறு விக்கெட்டுகளால் வெற்றி பெற்றது. நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற பாகிஸ்தான் முதலில் துடுப்படுத்தாடி நாற்பத்தி ஒன்பது தசம் நான்கு ஓவர்களில் சகல விக்கெட்டுகளையும் இழந்து இருநூற்று நாற்பத்தி ஒரு ஓட்டங்கள் எடுத்திருந்தது. பாபர் அசாம் ஐந்து பவுண்டரிகளை அடித்து அதிரடி காட்டினார். இருபத்தி ஆறு பந்துகளில் இருபத்தி மூன்று ஓட்டங்கள் எடுத்த பாபர் அசாமை ஹர்திக் பாண்டியா வெளியேற்றியிருந்தார். மூன்றாவது விக்கெட்டுக்கு ஜோடி சேர்ந்த சவுத் சஹில் முகமது ரிஸ்வான் ஜோடி பாகிஸ்தானை சரிவிலிருந்து மீட்கும் நோக்கில் நிதானமாக ஆடியது. இந்திய சுழலுக்கு கட்டுப்பட்டு அவர்கள் அதிரடி காட்ட முடியாது திணறினர். ஒன்பது தசம் இரண்டு ஓவர்களில் நாற்பத்தி இரண்டு ஓட்டங்களை மட்டுமே அடித்த இந்த ஜோடி இருபத்தி ஆறாவது ஓவரில் நூறு ஓட்டங்களை எட்டி பிடித்திருந்தது. நூறு ஓட்டங்களை கடந்த பிறகு அதிரடியாக ஆட இந்த ஜோடி முயற்சித்தது. கேப்டன் ரிஸ்வான் நிதானமாக ஆடி வந்த நிலையில் அதிரடிக்கு மாறாக முயற்சித்தார். மறுமுனையில் சவுத் சஹில் அரை சதத்தை கடந்தார். ரிஸ்வான் கொடுத்த ஹச்சை ஹர்ஷித் ராணா தவறவிட்டார். அடுத்த ஓவரிலே அவர் அக்சர் பட்டேல் சுழலில் சிக்ஸர் அடிக்க ஆசைப்பட்டு ஸ்டம்பை பறிகொடுத்தார். எழுபத்தி ஏழாவது பந்துகளில் மூன்று பவுண்டரியுடன் நாற்பத்தி ஆறு ஓட்டங்கள் அடித்து ரிஸ்வான் ஆட்டமிழந்தார். சில நிமிடங்களில் ஹார்திக் பாண்டியா பந்தில் எழுபத்தி ஆறு பந்துகளில் ஐந்து பவுண்டரியுடன் அறுபத்தி இரண்டு ஓட்டங்கள் அடித்த சவுத் சஹில் வெளியேறினார். நாற்பத்தி மூன்றாவது ஓவரில் பாகிஸ்தான் அணி இருநூறு ஓட்டங்கள் அடித்திருந்தது. குஸ்தில் ஜாவிற்கு ஒத்துழைப்பு கொடுத்த நசீம் ஷா பதினான்கு ஓட்டங்களில் அவுட் ஆகினார். கடைசி நேரத்தில் குஸ்தில் ஷா அதிரடியில் இறங்கினார். முப்பத்தி ஒன்பது பந்துகளில் இரண்டு சிக்ஸருடன் முப்பத்தி எட்டு ஓட்டங்கள் எடுத்து கடைசி விக்கெட்டாக வீழ்ந்தார். நாற்பத்தி ஒன்பது தசம் நான்கு ஓவர்களில் சகல விக்கெட்டுகளையும் இழந்த பாகிஸ்தான் அணி இருநூற்று நாற்பத்தி ஒரு ஓட்டங்கள் எடுத்திருந்தது. இருநூற்று நாற்பத்தி இரண்டு எனும் இலக்குடன் இந்தியா களமிறங்கியது. கேப்டன் ரோஹித் சர்மா இருபது ஓட்டங்களில் ஆட்டமிழக்க ஹில்லுடன் விராட் கோலி ஜோடி சேர்ந்தார். இருவரும் நிதானமான ஆட்டத்தை வெளிப்படுத்தினர். இந்திய அணி நூறு ஓட்டங்களை எட்டிய போது ஹில் நாற்பத்தி ஆறு ஓட்டங்களுடன் வெளியேறினார். கோலியுடன் ஸ்ரேயாஸ் ஐயர் ஜோடி சேர்ந்தார். கோலி அறுபத்தி இரண்டு பந்துகளில் அரைச்சதம் அடித்து அசத்தினார். ஸ்ரேயாஸ் ஐயர் ஐம்பத்தி ஆறு ஓட்டங்களில் ஆட்டமிழந்தார். வெற்றிக்கு இரண்டு ஓட்டங்கள் தேவைப்பட்ட நிலையில் கோலி பவுண்டரி அடித்து சதம் அடித்தார். நாற்பத்தி இரண்டு தசம் மூன்று ஓவர்களில் இந்திய அணி வெற்றியை பெற்றது. இந்திய அணி தொடர்ந்து இரண்டு வெற்றிகளை பதிவு செய்ததால் அடுத்த சுற்றிற்கு தகுதி பெற்றுள்ளது. பாகிஸ்தான் அணி அரையிறுதிக்கான வாய்ப்பை இழந்தது.